இந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளர் வந்து ஒரு பெரிய போஸ்டிங்கை பார்க்க முடியும். நீங்க பெரிய பொறுப்புகள், மாநில பொறுப்புகள் நீங்க கொடுத்தாலும் மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து ஒரு பெரிய பொறுப்பா இருக்கும்.
நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால், நான் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற. மாவட்ட செயலாளர்னா ஜில்லா கலெக்டர் இருக்கார்ல, அது மாதிரி எங்கள் கட்சிக்கு நான் அரசு நிர்வாகத்தில் கலெக்டர்னு ஒருத்தர் இருக்காரோ அது மாதிரி நாங்கள் அப்படின்னு சொல்கிறது. முதலமைச்சர் இன்னைக்கு பயணம் மேற்கொண்டிருக்கார். ஆனால் அங்கே கட்சி நிர்வாகிகளை அவர் சந்திக்கணும்னு வச்சுங்க, அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டு தான் அங்கே அதை பண்ண முடியும். நான் வந்திருக்கேன் எல்லாரும் வாங்க அப்படிங்கிறது.
சமீபமா பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்துட்டு 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்டத்தை பிரிச்சு 2 மாவட்ட செயலாளர், இந்த மாதிரி தேர்தல் சமயத்துல இது போன்ற யுக்திகளை வந்துட்டு தேர்தலுக்கு பின்னடைவை ஏற்படுத்தியதா?
ஒரு தரப்புக்கு கிடைக்குது, ஒரு தரப்புக்கு கிடைக்கல, ஒரு தரப்புக்கு இருக்குங்கிறது வந்து தேர்தல் அரசியல் பயணத்தில் அது அரசாங்கமே தன்னுடைய நிர்வாக வசதிக்கு இவ்வளோ தூரம் பிரிக்கும் பொழுது அந்த மாவட்டங்களை எல்லாம் அது இந்த ஒன்று.
இல்ல, இதை வந்து 2021 ஆட்சி ஏற்பட்டப்ப பண்ணிருக்கலாம். இப்ப கடைசி நேரத்தை பண்றப்ப ஒரு
இல்லை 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 நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இன்றைக்கு இருக்கிற இந்திய அரசியல் சூழல்ல கண்கொத்தி பாம்பாக இருந்து கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு தான் இன்னைக்கும் மாவட்ட செயலாளருக்கு அவருக்குள்ள.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபமாக பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்துட்டு 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்டத்தை பிரிச்சு 2 மாவட்ட செயலாளர், இந்த மாதிரி தேர்தல் சமயத்துல இது போன்ற யுக்திகளை வந்துட்டு தேர்தலுக்கு பின்னடைவை ஏற்படுத்தியதா?
இல்லை இல்லை, தேர்தலில்
ஏன்னா அங்க ஒரு கோஷ்டி உருவாயிரும், இவர் கோஷ்டியா அவர் கோஷ்டியா மாறிடும், இவருக்கு வாய்ப்பு, அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாத பின்னடைவா?
இல்லை இல்லை அரசியல்னு இருக்கும். நீங்கள் ஆரம்பத்திலே சொல்கிறது தான். தொடர்ந்து நம்ம அந்த அந்த இடத்த தான் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு தரப்புக்கு கிடைக்குது, ஒரு தரப்புக்கு கிடைக்கல, ஒரு தரப்புக்கு இருக்குங்கிறது வந்து தேர்தல் அரசியல் பயணத்தில் அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அது இந்த ஒன்று.
இல்ல, இதை வந்து 2021 ஆட்சி ஏற்பட்டப்ப பண்ணிருக்கலாம். இப்ப கடைசி நேரத்தை பண்றப்ப ஒரு
இல்லை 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 நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. 2018 கலைஞர் அவர்கள் மறைவெய்திய பிறகு இவர் பொறுப்பேற்றதிலிருந்து, இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து, தலைவராக, கட்சி தலைவராக பொறுப்பேற்றதுலேருந்து அவர் வந்து இந்த மாவட்ட நிர்வாகங்களை மாற்றி அமைச்சுக்கிட்டே இருக்கார். இது இப்போ புதுசு இல்லை. நீங்கள் நல்லா பாருங்கள், கலைஞர் இருக்கும் பொழுது KN Nehru அவர்கள் மாவட்ட செயலாளர்,
ஒருங்கிணைந்த
கலைஞர் இருந்த பொழுது பொன்முடி அவர்கள் மாவட்ட செயலாளர். இப்போ அவங்கெல்லாம் மாநில பொறுப்புக்கு வந்துட்டாங்க. ஐ பெரியசாமி மாவட்ட செயலாளர்.
ஐ பெரியசாமி.
இப்போ அவங்கெல்லாம் மாநில பொறுப்புக்கு வந்துட்டாங்க. அப்போவே அந்த மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு விட்டன. எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்து பிரிக்க வேண்டிய தேவை இருந்ததோ அங்கே அதே நேரத்தில் இப்போ திருச்சிக்கும் தஞ்சைக்கும் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுடைய மொத்த தொகுதிகளுக்கும் தேர்தல் பொறுப்பாளராக இருப்பவர், மண்டல பொறுப்பாளராக இருப்பவர் திமுக முதன்மைச் செயலாளர் அமைச்சர் KN Nehru தான்.
அவங்களுக்கான பொறுப்பு கூடுது. கீழே வேலை பார்க்குறத அதை வந்து மைக்ரோ லெவலில் கொண்டு போகிறாங்க.
ம்.
ஒரே மாவட்டம் திருச்சி 9 தொகுதிகளை கொண்டதை ஒரு மாவட்டமாக வைக்கிறத விட அது 3 மாவட்டமாக இருக்கும் பொழுது 3 பேர் இருந்து அதை கண்காணிக்க முடியும்.
ம்.
இதே தான் ஒவ்வொரு பகுதிக்கும். இப்போ
இது 2026ல எதிரொலிக்குமா சார் இந்த மாற்றம்?
இல்லை, நீங்கள் அதில் எப்படி பார்க்கணும்னா, இப்போ மாவட்டத்தை மட்டும் பிரிக்கிறதோட நிறுத்திடல.
ம்.
இந்த மாவட்டத்தை 2 தொகுதிக்கு 1 அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
3 மேக்சிமம் 3.
2 3, ஏன் இன்னும் 4 தொகுதி உள்ளதும் இருக்குது.
இருக்குது.
இப்போ திருவாரூர் 4 தொகுதி உள்ளதான், கரூர் 4 தொகுதி தான்.
மும்மூர்த்திக்கு 4, மதுரை வடக்கு 4.
ஆமாம், இங்கே வந்து 5 தொகுதி இருக்கிற சென்னையிலெல்லாம் 5 தொகுதி இருக்கிற மாவட்டங்கள் இருக்குது.
கான்ஸ்டிடியூஷன்.
அதெல்லாம் ஒன்று. பட் என்ன அப்படின்னா, இதை நிர்வாகம் பண்ணுறது எப்படி அப்படிங்கும் பொழுது அந்த 2 தொகுதிக்கு உங்களுக்கு வந்து தொகுதி பார்வையாளர், அதுக்கப்புறம் அதில் வந்து BLA 2, ஒவ்வொரு பாகத்துக்கும் BLA 2, அந்த BLA 2க்கு வந்து BLC அப்படின்னு பூத் லெவல் கமிட்டி, ஒரு 100 வாக்காளர்களுக்கு ஒருத்தங்க அப்படிங்கும் பொழுது தான் உங்களுக்கு அந்த அந்த ஹைரார்கி அப்படியே வரும்பொழுது தான் கீழே வரைக்கும் உங்களுக்கு மைக்ரோ லெவலில் இன்றைக்கு வந்து ஒரு பாகத்தில் ஒரு பூத்தில் எத்தனை பேர்கிட்ட SIR ஃபார்மை நம்ம இது பண்ணி கொடுத்துருக்குறோம், அது என்ன ஆயிருக்கு, என்ன எத்தனை வீடுகளை இந்த பிஎல்சின்னு சொல்கிற அந்த 100 பேருக்கு ஒருவர் போய் சந்திச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் கழகத் தலைவர் அவர் திமுகவோட தலைவர் அவர்களால் பார்க்க முடியும், கவனிச்சுக்க முடியும்.
ம். ம். கொடுத்துருக்கோம்.
ஏன்னா அந்த லெவல் இருந்தால் தான் அது நடக்கும். அன்றைக்கு அப்படி அன்றைக்கு சூழல் அப்படி இல்லை.
ம்.
இன்னொன்று சொல்லப்போனால் கலைஞருக்கு வந்து எத்தனையோ எதிரிகள் இருந்தாங்க அரசியலில், டெல்லி வரைக்குமே இருந்தாங்க. ஆனால் நேர்மையான எதிரிகளாக இருந்தார். திமுகவுக்கும் அங்கே எதிரி அப்படிங்கிற அளவில் இருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் கலைஞர் மேலே மரியாதையும் வச்சுருப்பாங்க. அது யாரா இந்திரா காந்தியாக இருக்கட்டும், வாஜ்பாயாக இருக்கட்டும், எந்த தலைவராக இருந்தாலும் அது உண்டு. இன்றைக்கு இருக்கிற இந்திய அரசியல் சூழலில் ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்களாகவும் நேர்மையற்ற எதிரிகளாகவும் நேர் வழியை விட்டுவிட்டு தங்கள் கையில் இருக்கக்கூடிய தற்சார்பு அமைப்புகளை, அதாவது ED, CBI, IT, election commission வரைக்கும் தற்சார்பு கொண்ட அமைப்புகளை வந்து தங்கள் கைப்பாவையாக பயன்படுத்தி பீகாரில் பார்த்த மாதிரி எது எதெல்லாம் நம்ம வந்து எங்கெல்லாம் தங்களுக்கு செல்வாக்கு இல்லையோ அங்கெல்லாம் அதை வந்து காலி இவர்களை பயன்படுத்தி தங்களுடைய செல்வாக்கை உருவாக்குவது, அல்லது அங்கே செல்வாக்காக இருக்கிற அமைப்புகளை சீரழிப்பது அப்படிங்கிறத அவங்க தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் கண்கொத்தி பாம்பாக இருந்து கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு தான் செயல்பட வேண்டி இருக்குது. அதுக்கு முன்ன மாதிரி இருந்தால் விட வேற சில உத்திகளை வகுக்க வேண்டியது இருக்கு.
பதவிகளை விரிவடை செய்யணும்.
இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் திமுகவில் சொல்கிறீங்களா அவங்களுக்கு இதில் இதில் அவனுக்கு கிடைக்குதுன்னு கிடைக்குதுன்னு.
2020.
இப்போ நீங்கள் மட்டும் முரசொலி பத்திரிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், அது ஆன்லைன்லேயும் இருக்கும்.
ஒவ்வொரு அணி கிட்டத்தட்ட 23 அணி இருக்கும். இப்போ வர மாற்றுத்திறனாளி அணி, கல்வியாளர் அணியில் அது வந்து இன்னைக்கு வந்து நகரம், ஒன்றியம் இதெல்லாம் தாண்டி வட்டம், அதுக்கு கீழே பாகம் வரைக்கும் நிர்வாகிகளை போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அது ஒரு வளர்ந்து நிற்கும்.
கல்விக்கு.
அப்போ அந்த செயல்பாடுகள் இந்த அணியில் நீ இருக்க, இந்த இதில் இருக்க பொழுது அந்த ஒருங்கிணைப்பு வருது.
ம். ம்.
அதுதான் இன்னைக்கு இவர் இந்த இன்றைய சூழலில் அது தேவைப்படுது. அப்போ எல்லாருக்குமான ஒரு விரிந்த அளவில் இருக்கணும், ஒட்டுமொத்தத்தில் ஃபோர்ஸ் நிறையா இருக்கணும், அது ஒர்க் பண்ண வேண்டியது மைக்ரோ லெவலில் இருக்கும்.
ம். இந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளர் வந்து ஒரு பெரிய போஸ்டிங்கை பார்க்க முடியும். நீங்க பெரிய பொறுப்புகள், மாநில பொறுப்புகள் நீங்க கொடுத்தாலும் மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து ஒரு பெரிய பொறுப்பா இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த கேள்வி நான் கேட்டேன்.
நீங்கள் கேட்டது உண்மை. இப்போ வந்து திருச்சி மாவட்ட செயலாளராக அன்பில் தர்மலிங்கம் இருந்தார்.
நேரு இதுதான், அதேதான்.
அது ஆமாம், அண்ணா காலத்தில் அந்த போராட்டம் ஒன்று நடக்கும் பொழுது ஏதோ ஒரு இதில் அவர் அந்த இவர்கிட்ட போய் பேசுகிறார். காவல்துறை அதிகாரி வந்து போகக்கூடாது அப்படிங்கிறாரு. இவர் அதை நின்று பேசுகிறாரு. பேசும்பொழுது அப்படின்னா நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால், நான் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற. மாவட்ட செயலாளர்னா ஜில்லா கலெக்டர் இருக்கார்ல, அது மாதிரி எங்கள் கட்சிக்கு நான் அப்படின்னு சொல்கிறார்.
அது ஒரு பெரிய ஒரு
எப்படி வந்து அரசு நிர்வாகத்தில் கலெக்டர்னு ஒருத்தர் இருக்காரோ அது மாதிரி நாங்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு மாவட்ட செயலாளர்.
ம்.
ஏன்னா இன்றைக்கும் வந்து முதலமைச்சர் இன்னைக்கு பயணம் மேற்கொண்டிருக்கார். அது அரசு ரீதியான பயணம், இன்னைக்கு போகிறார். ஆனால் அங்கே கட்சி நிர்வாகிகளை அவர் சந்திக்கணும்னு வச்சுங்க, கட்சி தலைவராக இன்னைக்கு ஒரு நிர்வாகிகளை சந்திக்கணும்னா அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டு தான் அங்கே அதை பண்ண முடியும்.
ம். ம்.
நான் வந்திருக்கேன் எல்லாரும் வாங்க அப்படிங்கிறது அப்படி திமுகவோட அமைப்பு அப்படி கிடையாது. தலைவராகவே இருந்தாலும் அந்த மாவட்ட கழக திட்டம் உரிய முறையில் தகவல் தெரிவிக்கப்பட்ட அறிவாலயத்திலேருந்து சொல்லுவாங்க, தலைவர் வராரு இந்த மாதிரி நாளில் அங்கே எல்லாம் அவங்க சொல்லுவாங்க, ஐயா எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி வந்து அந்த ஊரில் ஒரு திருவிழா இருக்குது, இந்த நேரத்துக்கு வந்தாங்கன்னா அது இதாக இருக்கும்.
ம்.
அப்புறம் தலைவர்கிட்ட சொல்லுவாங்க, அப்போ இன்னொரு நாள் மாற்றி வச்சுக்கலாம். இல்லை நிர்வாகிகள்லாம் வேறு இதுக்கு போயிருக்காங்க, விவசாயம் நடந்துகிட்டு இருக்கிறாரு அங்கே போயிருக்காங்க, சரி அப்படியான இன்னொரு இதுதான் இங்கே நான் வந்துட்டேன்னு ஆர்டர் போடுறது கிடையாது. இது வந்து நடைமுறை. தலைவர் வராருன்னா எல்லாம் திரண்டு வருவாங்க, அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவாங்கங்கிறது ரெண்டாவது. ஆனால் அதுக்கு வந்து தகவல் வந்து முறைப்படி அந்த மாவட்ட இன்றைக்கும் மாவட்ட நிர்வாகம்னா இருக்குது.
புரோட்டோகால் இது.
ஆனால் நீங்கள் கேட்குறத இப்படி பிரித்து பிரித்து வந்துட்டு 2 தொகுதிக்கு ஒன்றுன்னு வருதுன்னு சொன்னீங்கன்னா, அன்றைக்கு நான் சொன்னேன்ல, அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர்னா ஜில்லா கலெக்டர் மாதிரின்னு. அன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை ஜில்லாக்கள் இருந்துச்சு?
ம்.
திருச்சி, தஞ்சாவூர், இந்த பக்கம் தஞ்சாவூர், திருச்சி, திருச்சிக்கு ஒரு பக்கம் வந்து கோயம்புத்தூர், இன்னொரு பக்கம் மதுரை, இன்னொரு பக்கம் சேலம், இப்படி தான் இருந்துச்சு.
ம்.
அப்போ அது ஜில்லா. அதுக்கப்புறம் அதை ஜில்லாங்கிறத நம்ம மாவட்டம்னு தமிழாக்கும்.
இன்னைக்கு திருச்சி எத்தனை மாவட்டமாக இருக்குது? அன்றைக்கு இருந்த திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு திருச்சியிலேருந்து அப்பயே புதுக்கோட்டை, பெரும்பகுதி புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் கரூர், அரியலூர், பெரம்பலூர், அரியலூர்னு இன்னைக்கு அது 5 மாவட்டமாக இருக்குது.
புதுக்கோட்டையா மாறுச்சு.
அன்னைக்கு இருந்த தஞ்சை மாவட்டம் இன்னைக்கு 4 மாவட்டமாக இருக்குது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. அப்போ அரசாங்கமே நிர்வாக ஒரே ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம், முகவை மாவட்டம்னு சொல்லப்படுற இந்த ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கைன்னு 3 மாவட்டமாக இருக்குது. மதுரை ஜில்லா அப்படின்னு சொன்னது மதுரை, திண்டுக்கல், தேனி அப்படின்னு அது பிரிஞ்சிருக்கு. ஸோ இப்படி எல்லாத்தையுமே நம்ம நிர்வாக தென்னார்காடு அப்படின்னா அது வந்து விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, இப்படி அது பிரிஞ்சிருக்கு. வடார்காடுன்னு சொன்னது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், இப்படி அதான் திருவண்ணாமலை அப்படின்னு அது வந்து இருக்குது. இப்போ அரசாங்கமே தன்னுடைய நிர்வாக வசதிக்கு இவ்வளோ தூரம் பிரிக்கும் பொழுது அந்த மாவட்டங்களை எல்லாம் காலத்திற்கு ஏற்ப கட்சியோட அமைப்பையிலையும் அதையே பிரிச்சுக்குவாங்க. இது வந்து நீங்கள் கேட்டது என்ன புரியுது எனக்கு. இது வந்து அதிமுகலையும் இது மாதிரி நிறைய உண்டு.
இல்ல அது எப்படின்னா இப்ப
மற்ற ஆனால் திமுகலைன்னா அது ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது இருக்குது. இன்றைக்கும் மாவட்ட செயலாளருக்கு அவருக்குள்ள அந்த எல்லையில், அந்த வரம்பில் அவருக்குள்ள அந்த நிர்வாக பொறுப்பு அப்படியே தான் இருக்குது. கட்சி தலைமையாக இருந்தாலும் மாவட்ட கழகத்தோடைய அணுகுமுறைகள் அதுக்கு ஒரு இது உண்டு, அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரம் மாறல. பரப்பளவு வேணால் நிர்வாக வசதிக்காக மாற்றப்பட்டிருக்கும்.
நன்றி சார்.